வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போறோம்னா, லீஸ்க்கு பிடிச்சிருக்கக்கூடிய பந்தல், அதாவது குத்தகைக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பந்தல்ல வந்து தென்னம்பிள்ளை வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சியா இருக்குன்னு வந்து பார்க்க போறோம். இது வந்து ஒன்றரை வருட பிள்ளைங்க. கிட்டத்தட்ட மூணாவது பேட்ச் வந்து முடிஞ்சது. அப்போது ரெண்டு வருஷத்துல நம்ம ஒரு வருஷத்துல ரெண்டு பேட்ச் முடிச்சிருவோம். இது மூணாவது வருஷம் முடிஞ்சிருச்சு. அதனால ஒரு வருடமும் ஒரு மூணு நான்கு மாதம் நான்கு மாத காலம்தான் இருக்குது. கரெக்டாக ஒன்றரை வருடம் கூடி இல்லைங்க. அப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் இது வந்து வெளியே இருக்கக்கூடிய தென்னம்பிள்ளை நம்மளுக்கு ஈக்குவலாக போட்டது தானுங்க, எல்லாமே ஒன்றா போட்டது. அது வந்து இது வந்து கொஞ்சம் பாடுவாசி ஆச்சுன்னு சின்ன தென்னம்பிள்ளையாக வச்சுருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தென்னம்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிறது, இது எல்லாமே ஒன்றா வச்சது தான். நம்ம பந்தலுக்குள்ளே வச்சது இது எல்லாமே ஒன்றா. ஆனால் இது வந்து பந்தலுக்கு வெளியே இருக்குங்க. இங்கே நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பந்தல் போடுறதுக்கு உண்டான இடமா வந்து அமையல, அதனால அது சும்மா விட்டுருக்குது. இப்போ வாங்க பந்தலுக்குள்ளே இருக்கிற தென்னம்பிள்ளையினுடைய ஸ்ட்ரென்த் வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தென்னம்பிள்ளை எப்படி வந்திருக்குதுங்கிறது. எவ்வளோ ஒரு கருகருப்பில் அதனுடைய இதுவே பாருங்க, அந்த சோகையில் பார்க்கலே அப்படியே மின்னுது பாருங்க. இது என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய கோழி உரம், கோழி எருவுங்க. கோழி எருவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு பதினஞ்சு டன் இறக்குறோம். அப்போ மூணு ஏக்கருங்கிறப்ப உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தஞ்சு டன் கோழி எருவு வந்து உள்ளுக்குள்ளே வந்து விழுந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சால் மெட்டீரியல் கொடுக்குறோம். அது இல்லாமல் பறித்து வைக்கிற உரங்கள் கொடுக்குறோம். Water soluble material all nineteen, பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு, பன்னெண்டு அறுபத்தொன்று, மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, ஹியூமிக்கு, அது மட்டும் இல்லாமல் நெமட்டோடுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நெம்டாப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட், பல்விக் ஆசிட், இது எல்லாமே ஏ டு ஜெட். அதே மாதிரி ஃப்ளவரிங்க்கு உண்டானது இது எல்லாமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மருந்து அடிக்கிறோம். ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளுக்கு உண்டான மருந்துகள் இது எல்லாமே அடிக்கல தென்னம்பிள்ளையில் எல்லாத்துலேயும் பட்டுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த மினுமினுப்பு. இங்கே பாருங்க, இது வந்து பந்தலுக்குள்ளே இருக்கிற தென்னம்பிள்ளையினுடைய செழிப்பு மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை போட்டு நம்ம பந்தல் பிடிச்சோம்னா கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துல நம்ம வந்து இதை விட்டு வெளியே வர வேண்டியதாயிரும். இது டிஜே கண்ணுங்கிறப்போ சீக்கிரமாகவே அதனுடைய வளர்ச்சி வந்து இருக்குது. நாட்டு பிள்ளை விட டிஜே கண்ணுனுடைய வளர்ச்சி இப்போ உள்ளுக்குள்ளே போனாலே தெரியும் பாருங்கள். ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இந்த லைனே ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து வெளியிருந்த தென்னம்பிள்ளைக்கும் உள்ளுக்குள் இருக்கிற தென்னம்பிள்ளைகளுக்கும் உண்டான வளர்ச்சி வந்து நல்லாவே தெரியும். எல்லா அனுப்புகள்லையுமே எல்லா அனுப்புலையுமே அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ கொடியை அறுத்துட்ருக்குதுங்க. அறுத்துடுறப்போ உன்னியுமே நல்லா வளருமுங்க. உன்னியை உழவு ஓட்டி விட்டோம்னா ஃபுல்லாக உழவு ஓட்டிடுவோம் இல்லைங்களா? அந்த உழவு ஓட்டி விடுறப்ப உன்னியுமே அதனுடைய வளர்ச்சி வந்து மடமடன்னு வெகு விரைவாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுக்கு கிட்டத்தட்ட செலவுகள் வந்து அதிகமுங்க. ஒரு பந்தல் வந்து போடுறதுக்கு நம்ம போடுற கூலி கொடுத்து போடுறோம், ஒரு இடத்துல கொண்டு போய் போடுறோம் அப்படிங்கிறப்போ மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா போடுறப்போ அது சீக்கிரமாக பிரிச்சுட்டு வரணுங்கிறப்போ நம்மளால் முடியறதில்ல. ரெண்டரை வருஷங்கிறப்போ அதுக்கே செலவு வந்து அதிகமாக பண்ண வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கராவுக்கு ஒரு டைம் எடுக்கையில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேட்சாக வெள்ளாமை பண்ணுறப்போ நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. கையிலேருந்து காசு போட்டு பண்ணணும். அது லாஸ் ஆகிறதுக்கு தான் ஏற்படும். ஏன்னா மண் வந்து அந்த அளவில் பக்குவமாக இருக்காதுங்க. எந்த ஒரு லீஸ் குத்தகைக்கு பிடிக்கக்கூடிய மண்ணுகளுமே அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்காது. எல்லாத்துலேயும் போனதையும் நட்டுனதையும் வெள்ளாமை வந்துடும்னா வரவே வராதுங்க. அது வந்து மாறுறதுக்கு வந்து ரெண்டு பேட்ச் முடிஞ்சு இந்த மூணாவது பேட்ச் தான். இந்த பேட்ச் மட்டும்தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஈல்டுக்கு வந்து வருமுங்க. ஈல்டுக்கு வரையில நம்ம போட்ட காசு எடுக்கிறதுக்கே நம்ம வந்து திணற வேண்டி இருக்கு. அது ரேட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா அந்த ரேஞ்செல்லாம் வித்துருச்சுன்னா வைங்களேன், எதுவுமே பண்ண முடியாது. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோவுக்கு பாகலெல்லாம் விற்கணும். முப்பத்தஞ்சாவது விற்கணுங்க. விடாமல் விற்றுதுனா தான் ஏவரேஜ் ரேட்டு முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சாவது விற்றா தான் நம்மளுடைய கூலியாவது கிடைக்கும். நம்ம இதில் போடக்கூடிய உழைப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய கூலியாவது கிடைக்கும். இது எல்லாம் சொந்த ஆளினுடைய மெயின்டெனன்ஸ் பண்ணனால். இல்லை நம்ம லேபர் விட்டு ஒவ்வொன்றுக்கும் லேபர் விட்டு தான் பண்ணணும் அப்படின்னம்னா அது வந்து மிகப்பெரிய ஆபத்துங்க. அவையில் தயவு செஞ்சு நீங்கள் தென்னம்பிள்ளை காடை வந்து சூஸ் பண்ண வேண்டாம். தென்னம்பிள்ளை இருந்து பந்தல் போடுறதுக்கு வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. நீங்கள் வந்து தென்னம்பிள்ளை இல்லாத காடு வந்து லீஸ் கிடைக்கும், தண்ணி இருக்கிற மாதிரி கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக அந்த இடத்துல பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது பாருங்க, ஏகமாகவே தென்னம்பிள்ளை இப்படி தான் இருக்குங்க. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்கிறது பந்தலுக்குள்ளே இருக்கிறது. அதுலேருந்து உரங்கள் எடுத்தது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் முடிஞ்சதுங்க. மூணு பேட்ச் முடிகிறப்போ நம்மளுடைய சாணி எருவு, கோழி எருவு, இது எல்லாமே கோழி எருவு தான் அதிகமாக போட்டுதுங்க. சாணி எருவு கூடி அப்போ பலவாத்த வச்சுது, செடி செடிக்கு வச்சது தான் பீர்க்கனில். இந்த சைடு வந்து பாகல் பண்ணியிருந்ததுங்க. இது வந்து பாகல் பண்ண ஏரியா. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இதனுடைய வளர்ச்சி, அதோட டேஸ்ட், இது எல்லாமே எப்படி வருதுன்னு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது கீழே பார்த்தீங்களா, கீழே இருக்கிற தென்னம்பிள்ளைகள் தெரியுது பாருங்க. அப்படியே இந்த இதுலேயே இந்த வீடியோலேயே தெரியுது பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே டேஞ்சராக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த காணொலி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இனிமேல் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து மேக்சிமம் வந்து பொள்ளாச்சி லைனில் பண்ணுறவங்க மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்க. தென்னம்பிள்ளை காடை வந்து லீஸ்க்கு எடுத்து பண்ணுறது அது என்ன காரணம்னு தெரியுது இல்லைங்க. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து பந்தல் போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து காடுகள் கிடைக்கல அப்படிங்கிற கட்டாயத்துக்காக போகிறீங்க. தயவு செஞ்சு அது பண்ண வேண்டாம்ங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம் அது எப்படி பண்ணுறதுங்கிறது. ஏன்னா அதில் போட்டவங்களுக்கு அதனுடைய அனுபவம் தெரியும். அதனால் ஒரு அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நல்ல இடமா பார்த்து கூடி நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா தெரியுதுங்களா, இதோட பந்தல் முடிஞ்சுது. இதுக்கு கீழே இருக்கிற அணப்பு வந்து பந்தல் இல்லாத காடு. இங்கே பாருங்க, அது மஞ்சள் அடிச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கருகருப்பம் வளர்ச்சியே இல்லைங்க அதில். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால தயவு செஞ்சு பந்தல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஃபார்மர் இனிமேல் பண்ணணும், நான் லீஸுக்கு எடுக்கணும், என்கிட்ட லேண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிற ஃபார்மர் தயவு செஞ்சு இந்த மாதிரி போயிட வேண்டாம். அதே வந்து தென்னம்பிள்ளை இல்லாத காடாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் வந்து லாபம் எடுத்துடலாம். உழவு ஓட்டுறதுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு செலவு மிச்சமாகும். ட்ரில்லர் பெட்டு போடுறதுக்கும் இடைஞ்சலாக இருக்குங்க தென்னம்பிள்ளை உள்ள இருந்ததுன்னா. அதே மாதிரி டிராக்டரில் உழவு ஓட்டுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இடைஞ்சலாக இருக்குமுங்க.
இங்கே பாருங்கள், இந்த நான் நான் வந்து பிரிக்கிறப்ப நான் உங்களுக்கு வந்து இதோட காணொலி வந்து கொடுக்குறேன். நம்ம பந்தல் வந்து பிரிக்கிறப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு. எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு வருஷம் ஆயிருமுங்க. அந்த ஸ்டேஜுடைய காணொலி நான் வந்து கொடுக்குறேனுங்க, கட்டாயமாக கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே இந்த ஒரு மூணு ஏக்கராலும் மெயின்டைன் பண்ணுற காரணமாகத்தான் என்னோட காணொலி வந்து நம்ம Agri Times வந்து கொடுக்க முடியல. ஏதாச்சும் புதுசாக வந்தால் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இருந்ததுங்க. இந்த காணொலிகள்லாம் எடுத்து வச்சுருந்தேன், நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து பேசி ஒவ்வொரு காணொலியாக நான் கொடுக்கலாம்ட்டு இருக்கிறேனுங்க. பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒன்றரை வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தென்னம்பிள்ளையினுடைய வளர்ச்சி. வெளியே இருக்கிற தென்னம்பிள்ளைக்கு இதுக்கு கம்பேரிஷன் பார்த்தீங்களா இதான் நண்பர்களே. அதனால நீங்கள் வந்து தெளிவாக நான் சொன்ன மாதிரிக்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிருங்க. சரிங்களா நண்பர்களே? நன்றி நண்பர்களே. அடுத்த ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றிங்க.